சாவி அவர்கள் நிறைய கேரக்டர் ஷார்ட் stories நிறைய எழுதியிருக்காரு. அது ரொம்ப ரொம்ப பாப்புலர். அவர் எழுதின காலகட்டங்களை பல பல வருடங்கள்ல எழுதியிருக்காரு. அதெல்லாம் தொகுத்து தான் கேரக்டர் அப்படிங்கிற ஒரு சிறுகதை தொகுப்பு வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப பாப்புலர். ஏன்னா உயர் மட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய கேரக்டரை வச்சு அவர் அதிகமாக எழுதலை. ஏன்னா அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நடுத்தர மக்கள், அதே மாதிரி கீழ் மட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பல வகையான கேரக்டர்ஸ் உடையவங்க, அவங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வச்சு தான் அவர் வந்து ஒரு நகைச்சுவை உணர்வோடு இந்த கதை எழுதியிருக்காரு. அது மாதிரியான நிறைய கதைகள் இருக்கு அந்த கேரக்டர் புத்தகங்கள்ல, அந்த சிறுகதை தொகுப்புல. அதுல இருந்து நிறைய கதைகள் இப்ப நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்த கதை வந்து அக்கப்போர் சொக்கப்பன். கேட்கலாமா? சார் சார் என்று கையை தட்டி குடியே முழுகிவிட்டதை போல் அவசரமாக யாரையோ கூப்பிடுகிறானே, அவன் பெயர்தான் அக்கப்போர் சொக்கப்பன். காலம், இடம், மனிதர்களின் தராதரம் எதுவும் அவனுக்கு அக்கறை கிடையாது. யாராயிருந்தாலும், எந்த சந்தர்ப்பமாயிருந்தாலும், எந்த இடமாக இருந்தாலும் அவர்களை கூப்பிட்டு அவர்களிடம் பயங்கரமாக நாலு சங்கதிகளையாவது சொல்லாவிட்டால் அவனுக்கு மண்டை வெடித்துவிடும். சார், உங்களுக்கு தெரியாத சமாச்சாரம், இப்படி எங்க போறீங்க நீங்க என்று கேட்பான். ராயப்பேட்டைக்கு என்பார் அவர். பாவம், உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது போல இருக்கு, அந்த பக்கம் போகாதீங்க சார், கல்லடிப்பட்டு செத்து போயிடுவீங்க என்பான். கல்லடியா? ஏன்பா, எதுக்கு, என்ன எதுக்கு அடிக்கிறாங்க என்று அலறுவார் அந்த ஆசாமி. ரெண்டு அரசியல் கட்சி அந்த பக்கம் ஊர்வலமா போறப்போ ரெண்டு கட்சிக்கும் மோதல் ஏற்பட்டு பெரிய ரகளையா போயிடுச்சு. ஒரே கல்வீச்சு போங்க. ரோடு போடுறதுக்காக அங்கே கொட்டியிருந்த ஜல்லி கல்லெல்லாம் தீர்ந்தே போயிடுச்சு. அத்தோடவாவது சண்டையை நிறுத்தினாங்களா அந்த ரெண்டு கட்சிக்காரங்களும்? ரெண்டு பேருமே சண்டை போடுறதுக்காக ஜல்லிக்கல்லு கொட்டி இருக்கிற பக்கமாவே போயிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் முன்னூறு பேருக்கு மேல பலத்த அடி, நாலு பேர் மண்டை உடைஞ்சு செத்தே போயிட்டாங்க. அடிபட்டவங்களுக்கு ராயப்பேட்டை ஆஸ்பத்திரியிலேயே இடம் போதாம ஜெனரல் ஆஸ்பத்திரிக்கு வேற தூக்கிட்டு போயிருக்காங்க. அங்க வைத்தியம் பார்த்துட்டு இருக்காங்க அவங்களுக்கெல்லாம். ராயப்பேட்டை ரோடு முழுசும் ஜே ஜேன்னு கூட்டம் சார். இதுக்காக போலீசார் வேற அந்த பக்கமா யாரையும் விடுறதில்ல. நான் இப்ப அங்கிருந்து தான் சார் வரேன் என்று பயங்கரமாக ஒரு செய்தியை அவிழ்த்து விடுவான். ராயப்பேட்டை பக்கம் போய் பார்த்தால் அங்கே சண்டையும் இருக்காது, மண்டையும் உடைந்திருக்காது. இரண்டு பிச்சைக்காரர்களுக்குள் பஸ் ஸ்டாண்டில் ஏதாவது தகராறு நடந்திருக்கும். போலீசார் வந்து அவர்களை பிடித்து கொண்டு போயிருப்பார்கள். அவ்வளவுதான். சொக்கப்பன் அதையே அரசியல் கட்சி சண்டையாக மாற்றி பிரமாதமாக வர்ணித்து விட்டிருப்பான். திடீரென்று ஓடி வந்து புழலேரி உடைஞ்சு போயிடுச்சு, மவுண்ட் ரோடு பக்கம் வெள்ளம் வந்துகிட்டு இருக்கு என்று ஒரு புரளியை கிளப்பி விடுவான். அந்த செய்தி கேட்டு மவுண்ட் ரோடே அல்லோல கல்லோலப்படும்.
அடுத்தாற் போல மயிலாப்பூருக்கு போய் வெள்ளத்தில் மவுண்ட் ரோடு பூராவும் முழுகிவிட்டது, எல்ஐசி கட்டடத்தை தவிர எல்லாமே போய்விட்டது என்று அலறுவான். அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு போவான். அங்கே யாராவது குப்பை மேட்டுக்கு தீ வைத்து கொளுத்தி கொண்டிருப்பார்கள். அதை கண்டுவிட்டு தெரிந்தவர்களிடமெல்லாம் ஓடிப்போய், சார், பழைய மாம்பழத்துல ஒரு தெருவே தீப்பிடிச்சு எரியுது சார், பெரிய தீ விபத்து, ஒரு டஜன் ஃபயர் இன்ஜின் வந்து தீயை அணைச்சுக்கிட்டு இருக்கு, ஆனா இன்னும் தீ அடங்கின பாடு இல்ல என்று கூறுவான். அங்கிருந்து சீட்டாடும் கிளப்புக்கு போய் மதுரையில் அனிதா போஸை பார்க்க சுபாஷ் சந்திர போஸ் வந்திருப்பதாக ஒரு டியூப் விடுவான். நீ நேர்ல பாத்தியா என்று யாராவது கேட்டால், பார்த்தேனாவது, அவரோடு பேசின, முத்துராமலிங்க தேவர் கூட என் பக்கத்துல இருந்தாரே என்று கூறுவான் நம்பும்படியாக. சுபாஷ் சந்திர போஸ் என்ன சொன்னார் என்று கேட்டால், இனி இந்தியாவிலேயே தங்கிவிடப் போவதாகவும் சுதந்திரா பார்ட்டியில் சேர்ந்துவிடப் போவதாகவும் சொன்னார் என்பான். அப்புறம் நாளைந்து நாளைக்கு சொக்கப்பனே கண்ணில் தென்பட மாட்டான். சுபாஷ் சந்திர போஸ் மறைந்தது போல அவனும் எங்காவது மறைந்து போய்விடுவான். அவன் திரும்பி வந்த பிறகு, சொக்கப்பா, எங்க உன்னை கொஞ்ச நாளாவே காணோம், எந்த ஊருக்கு போயிருந்த என்று கேட்டால், பெங்களூருக்கு போயிருந்தேனா, உங்களுக்கு தெரியாதா சமாச்சாரம் என்று கேட்டுவிட்டு நம் காதோடு ஏதோ ரகசியத்தை சொல்ல வருவான். பெங்களூர்ல பேங்க் ஒண்ணு க்ளோஸ் ஆக போறதுன்னு எனக்கு ஒரு சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் கிடைச்சது. உடனே போய் அந்த பேங்க்ல இருந்த என்னோட பணம் பூராவையும் திரும்ப வாங்கிக்கிட்டு ராத்திரியோட ராத்திரியா கார்லயே திரும்பி வந்துட்டேன். அது மட்டும் இல்ல, அப்புறம் கேளுங்க, கையிலேயோ பத்தாயிரம் ரூபாய் கேஷ், காரு சித்தூரை தாண்டி நடுக்காட்டுல வந்துகிட்டு இருக்கு. நல்ல இருட்டு வேற, நான் ஒண்டி ஆளு. திடீர்னு ஏழு எட்டு ஆசாமிங்க கம்பும் களியுமா காருக்கு குறுக்க வந்து வழிமறிச்சிட்டாங்களே. நீங்க எல்லாம் அதை பார்க்கணுமே, எனக்கு எப்படி இருந்திருக்கும். கார் எல்லாம் சோதனை போட்டாங்க. கடைசியில பணப்பை எடுத்து பார்த்துட்டு சரி போலாம்னு சொல்லிட்டாங்க. யாருடான்னு விசாரிச்சா ப்ரொசிபிஷன் செக்கிங் போலீஸ் மஃப்டியில வந்திருக்கோம்னு சொல்றாங்க என்று கூறுவான். கடைசியில் ஒன்றுமே எதுவுமே நடந்திருக்காது. அவ்வளவும் கனவிலே கண்டிருப்பான். காலையிலே பத்திரிகைகளில் வரும் அக்கப்போர்களை எல்லாம் ஒன்றுவிடாமல் படித்துவிட்டு அவற்றுக்கு காது மூக்கு வைத்து பயங்கரமாக சிருஷ்டித்து நாலு பேரிடத்தில் சொல்லாவிட்டால் அவனுக்கு நிம்மதியே ஏற்படாது. சாப்பிட்ட சோறும் ஜீரணமே ஆகாது அவனுக்கு. யாராவது ரோட்டிலே ஒரு நாலனாவை தொலைத்து விட்டிருப்பார். அந்த செய்தி சொக்கப்பனின் காதுக்கு எட்டும். அவ்வளவுதான். சொக்கப்பன் தனக்கு தெரிந்தவர்கள் வீட்டுக்கெல்லாம் போய், சார், துரைசாமி இன்னைக்கு நடு ரோட்ல நாலாயிரம் ரூபாயை தொலைச்சிட்டான் சார் என்று கூறுவான். அதே செய்தியை அடுத்தவரிடம் போய் சொல்லும் போது நாற்பதாயிரம் என்பான். அதற்கு அடுத்தவரிடம் போகும்போது அதுவே நாலு லட்சமாகிவிடும். உலகமே பிரளயத்தில் மூழ்கிவிடப் போவதாக போன வருஷம் ஒரு பெரிய வதந்தி அடிபட்டு கொண்டிருந்ததல்லவா? அந்த வதந்தியை அத்தனை பயங்கரமாக பரப்பியவனே கூட அக்கப்போர் சொக்கப்பனாகத்தான் இருக்க வேண்டும்.
சாவி எழுதிய அக்கப்போர் சொக்கப்பன் சிறுகதை முற்றும்.